பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்துட்டோம். ஆனால் எந்த பஸ் ஏறுறது என்ன ஏதுன்னு தெரியல, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இங்கே வந்து இட்லி, மூணு இட்லி வந்து அறுபது ரூபா.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, திண்டுக்கல் To பெங்களூர் வந்திருந்தோம். இப்போ பெங்களூர் To திண்டுக்கல் நம்ம வந்து போக போகிறோம். ஏன்னா நம்ம வந்த வேலை முடிஞ்சு, ஷூட் வந்து முடிஞ்சு, அதனால தான் நம்ம வந்து கிளம்ப போக போகிறோம். நேற்று தங்கியிருந்த ரூமுக்கும் இன்றைக்கி தங்கியிருந்த ரூமுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நான் நேற்று விலாக்லேயே வந்து சொல்லியிருப்பேன் நான் வந்து நினைக்கிறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழு இருபதாவது. நம்மளுக்கு வந்து நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு கேப் வந்து வரும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குள்ளாட்டி நம்ம வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவதி அவதியாக கிளம்பிட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு தான் பஸ்ஸு, ஆனால் முன்னாடியே கேப் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். தலை மட்டும் காயணும், அவ்வளோதான். நம்ம வந்த வேலை வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. பத்து மணிக்கு பஸ்ஸுன்னு சொல்லி சொன்னாங்க. பத்து மணிக்கு பஸ் ஏறி அங்கே திண்டுக்கலுக்கு வந்து ஆறு மணிக்கு வந்து போகும்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டு நாள் கழித்து தம்பியும் கருவாயும் பார்க்க போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். வெயில் வந்து வந்துருச்சு. சூரியன் நல்லாவே வெயிலாக கொடுக்குறாங்க. அதனால் சரி துண்டை காய போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு காய போட்டிருக்கேன். கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு வாட்டர் பாட்டிலில் தண்ணியை எடுத்து இப்படி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த இந்த ரூமில் தான் தங்கியிருக்கேன். இது வந்து மேனேஜர் சாரோட வீடம். இங்கே வந்து லேடிஸ் ஆர்டிஸ்ட்லாம் இங்கே தான் தங்கியிருக்காங்க. வந்தோடனே ஒரு சாமி ரூம் மாதிரி, பூஜை ரூம், ஒரு ஸ்மால் கிச்சன். இது வந்து இந்த ஆர்டிஸ்ட்டுங்கெலாம் வந்தாங்கன்னா தங்குறதுக்காக இந்த ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரூம். நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன் பேக்கில். இந்த ட்ராலியில் அவங்களோடது, கிச்சனுக்குள்ளே இருக்க ட்ராலி அவங்களோட தான். என்னோடய சீட் தான் இங்கே கிடக்கு. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க, கபோர்ட் மாதிரி. அதுக்கு அடுத்தது இது வந்து ஒரு ஹால். இங்கே வந்து இந்த டிவி வைக்கிறது ப்ளஸ்ஸு கபோர்ட் மாதிரி இங்கேயும் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கனக்குள்ளே ஒரு டேபிள் போட்டிருக்காங்க. இது அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் தான். இங்கிட்டு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட். இது வந்து நான் தங்கியிருக்க இப்போ தங்கியிருக்க ரூமுக்கு கீழே இருக்க இடம். எந்த ஏரியானே சொல்ல முடியலங்க. கீழே வந்து தோட்டம் மாதிரி போட்டிருக்காங்க. பப்பாளி, அவரைக்காய், தக்காளி, அப்புறம் பூச்செடி, பூசணிக்காய் செடி, சாரி பூசணிக்காய் கொடி, பச்சை மிளகா, வேறு என்ன போட்டிருக்காங்க, கீரை போட்டிருக்காங்க, பூச்செடி நிறைய போட்டிருக்காங்க. நான் வந்து இந்த ரூமுக்குள்ளே வந்து தங்கியிருக்கேன். இந்த சைடு தங்கியிருக்கேன். இங்கனக்குள்ளே ஒரு ரூம் இருக்குது. மேனேஜர் சாரும் கேமராமேன் சாரும் மேலே வந்திருக்காங்க. இப்போ அவங்க தான் கால் பண்ணாங்க, ஏன்னா ஆஃப் அன் ஹவரில் வண்டி வந்துடும் மேம், கிளம்பிட்டிங்களா அப்படின்னாங்க. கிளம்பிட்டு தான் சார் இருக்கேன் அப்படின்னு. ஓகேம்மா அப்படின்னாங்க. நேற்று போட்டிருந்த அழுக்கு ட்ரெஸ் தான் ஈரமாக இருக்குது, அதனால் வரிசையாக காய போட்டேன். என்னென்னு ஒரு பத்து நிமிஷத்தில் கொஞ்சம் உணர்ந்துச்சுனாலும் ஓரளவுக்கு ஸ்மெல் அடிக்காமல் இருக்குது. எப்படியா இருந்தாலும் துவைக்க தான் போகிறோம். இருந்தாலும் ஈர துணியை பேக்கில் வைக்கும்போது போடாத துணியெல்லாம் ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சித்த நேரம் வெயிலில் உணர்த்தி எடுக்கலான்ட்டு போட்டுட்ருக்கேன். பஸ் ஸ்டாண்டு வந்து வந்துட்டோம். ஆனால் எந்த பஸ் ஏறுறது என்ன ஏதுன்னு தெரியல, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது பஸ்ஸில் வந்து உட்காந்துருக்கேன். சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து வாங்கினோம். இங்கே வந்து சாம்பாராக இருந்தாலும் சரி, கறி குழம்பா இருந்தாலும் சரி, புளிக்குழம்பா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இவங்க வந்து மண்டை வெல்லம் போட்டு தான் சமைப்பாங்களாம். அதனால் சாம்பார் இங்கே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா, நம்ம ஊரில் சாப்பிட்டு இருந்துட்டு இங்கே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா சாம்பாரே பிடிக்காம போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன் மீனா கண்ணெல்லாம் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நேற்று நம்ம வந்து எனக்கு வந்து மேக்கப் போட்டிருந்தாங்கல்ல, அப்போதைக்கு ஒரு நெகட்டிவ் ரோலு வில்லி மாதிரி பேய் மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதனால் கண்ணில் ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக பிளாக் ஆக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு கண்ணில் வந்து வெள்ளை கலரில் போட்டிருந்தாங்க காஜல். அதை நான் எவ்வளவோ சோப்பு போட்டு தேய்ச்சுமே அது வந்து போக மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ பண்ணிட்டேன், போக மாட்டேங்குது. கண்ணே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு போட்டு தேய்ச்சிட்டேன், ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் சரி வீட்டுக்கு போயிட்டு நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தேங்காய் எண்ணெய் வச்சு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன் பஸ்லேயே உட்காந்து. ஏன்னா பஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வெளியே கொண்டு போய் கவரில் தூக்கி போட்டு வந்துடலாம், கவர்லேயே கை கழுவி தூக்கி போட்டு வந்துடலாம். அதனால் சாப்பிட்றேன். இதுதான் இங்கே இட்லி. இது நம்ம ஊரில் வந்து ஊத்தாப்பம்னு சொல்லுவோம். இது வந்து இங்கே வந்து இட்லி. மூணு இட்லி வந்து அறுபது ரூபா.
சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஊற்றி சாப்பிட முடியாது, அதனால இப்படி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றதுக்காக சரவண பவனில் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. எந்த ஊர் என்ன ஏதுன்னெலாம் தெரியல. நம்ம வந்து இறங்கி நான் எதுவும் வாங்கலை. தம்பிக்கு வந்து போனோடனே தம்பி வந்து பேக்கெல்லாம் தொலாவான், அதனால ஒரு லாலிபப்பும் பாப்கார்னும் வாங்கியிருக்கேன் தம்பிக்கு. எனக்கு எதுவும் வாங்கலை. ஜூஸ் குடிக்கலாமான்ற எண்ணத்தில் இருக்கேன். இப்போதான் நம்ம வந்து காக்காத்தோப்பு வந்து தாண்டி இருக்கோம். இப்போதான் நம்ம வந்து வேடசந்தூர் தாண்டி போயிட்டு இருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பத்தி ஆறு. கருவா வந்து ஃபோன் போட்டு வர சொல்லிட்டேன். கருவா வந்து வந்துடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம அந்த அண்ணா கிட்ட சொல்லிட்டு பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம அந்த அண்ணா கிட்ட சொல்லிட்டு இறங்கி பேக்லாம் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அடுத்து விட்டல் நாயக்கன்பட்டி, அதுக்கடுத்து கிரியம்பட்டி, அதுக்கடுத்து தாடிக்கொம்பு. இறங்கிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். பாய் சொல்லிடுங்க. பாய் பாய். தூங்கிட்டு இருந்தா டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அதெல்லாம் இல்லை. நானே வந்து ஃபர்ஸ்ட் சீட்டில் படுத்திருந்தாங்க, நான் அங்கிட்டு படுத்திருந்தேன். ஊருக்குள்ள வந்து வந்துட்டேன். தம்பியை தூக்குறதுக்காக எங்கள் மாமியார் வீடு வந்து போயிட்டு இருக்கேன். என் பிள்ளைய பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு.
பேக்கல வச்சுக்கிறேன்.
பேக்ல வச்சிருக்கேன் அம்மா மிட்டாய்.
ஐயா உங்க சாப்பிடுறேன்.
ம் சரி. வந்தோடனே பிள்ளை அம்மாவை பாசமாக கட்டி பிடிக்குதுன்னு நினச்சி அம்மா முட்டாய் வாங்கிட்டு இருந்தல எங்கம்மா அப்படின்னு கேட்குறேன்.
நீ தம்மா தம்மா நான் படுத்து விடுவேன்.
முடிச்சு முடியும். போகலாம். வீட்டுக்கு வந்து வந்தோடனே மாமியார் வீட்டில் தம்பி இருந்தான். அவனை தூக்கிட்டு வந்துட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு தம்பி வந்து டிவி வந்து பார்த்துட்ருக்கான். கருவா வந்து வண்டிக்கு வந்து போயிட்டாரு. ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் நான் வந்து தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
அம்மா வேற ஒரு.
எடுத்துக்கோ.
இந்த ஒரு.